வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னை திருவொற்றியூரில் அஇஅதிமுக கழக பொதுச் செயலாளரும் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க ஏழாவது மேற்கு வட்ட அஇஅதிமுக சார்பில் கோடை காலத்தை முன்னிட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக குடிநீர் பந்தல் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. சென்னை திருவொற்றியூரில் அஇஅதிமுக கழக பொதுச் செயலாளரும் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க ஏழாவது மேற்கு வட்ட அஇஅதிமுக சார்பில் கோடை காலத்தை முன்னிட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக குடிநீர் பந்தல் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஏழாவது வட்ட மேற்கு செயலாளர் எம் கண்ணன் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக குடிநீர் பந்தல் திறந்து வைக்க திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் திரு கே குப்பன், ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் ஆகியோர் வருகை புரிந்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஏழாவது மேற்கு வட்ட அஇஅதிமுக செய்தது. இந்நிகழ்ச்சியில் தலைமை கழக பேச்சாளர் புதுகை மு பாண்டியன், முன்னாள் வட்ட செயலாளர் ஸ்டீபன், கிழக்கு பகுதி ஐடி விங் செயலாளர் நரேந்திரன், முன்னாள் வட்ட துணை செயலாளர் ஏ செந்தூர் பாண்டி, மேற்கு வட்ட பொருளாளர் எம் பிரபு, மேற்கு வட்ட பிரதிநிதி மணி தமிழரசி, மேற்கு வட்ட இணை செயலாளர் மல்லிகா, பகுதி மகளிர் அணி துணை செயலாளர் அமுதா, முன்னாள் வட்ட பிரதிநிதி ஏழுமலை, முன்னாள் வட்ட தலைவர் ஸ்டாலின், முன்னாள் வட்ட பொருளாளர் ஆர் ராஜி, கிழக்கு வட்ட துணை செயலாளர் ராஜேஷ், பொருளாளர் முனியசாமி, மேற்கு வட்ட இளைஞர் பாசறை செயலாளர் ராஜேஷ், மேற்கு வட்ட இளைஞர் அணி செயலாளர் ஆனந்த் பாபு, மேற்கு வட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் தசரதன், மேற்கு வட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் மணிவேல், மேற்கு வட்ட இளைஞர் அணி இணை செயலாளர் அரவிந்த் அருண்குமார், மேற்கு வட்ட ஐடி விங் துணை செயலாளர் முரளிதரன், கிழக்கு வட்ட அம்மா பேரவை செயலாளர் சுப்பிரமணியம், மேற்கு வட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் பாளையத்தான் தாஸ், ஸ்ரீனிவாசன், கதிர்வேல், யயாதி, அசன்பாய், ஜோதி மேஸ்திரி, மேற்கு வட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் குமார், இ பார்த்தசாரதி, லட்சுமிபதி, சார்லஸ் நகர் ஸ்ரீனிவாசன், மேற்கு வட்ட மகளிர் அணி இணை செயலாளர் நிஷா, மோகனா, வைதேகி, பவானி, காமாட்சி, கிருஷ்ணவேணி, இளம்பெண்கள் பாசறை துணை செயலாளர் வளர்மதி, இளம்பெண்கள் பாசறை இணை செயலாளர் லட்சுமி, பாகமுகவர் தியாகராஜன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.